ஒவ்வொரு வீட்லையும் பிள்ளைகளையும் திருடி எடுத்து அவங்க கையில இந்த சிகரெட்டை கொடுக்கணும். இதுதான் சிஸ்டம். ஸோ இப்படிலாம் டீப்பா பேசுறதுக்குரிய நேரம் இல்லை. இதே கன்செப்ட் உங்க வீட்டுக்கு வந்து உங்க பிள்ளைகள் வாழக்கூடாது அந்த கன்செப்டை தமிழ் திரைப்படம் மட்டுமல்ல, எத்தனை எல்லா வகையான திரைப்படமும் அந்த கன்செப்டை போட்டு சமத்துவம் என்ற ஒரு கன்செப்டை படத்துக்குள்ள போட்டிருக்கிறாங்க. இதை பார்க்கிற நீங்க ஒரு நாள் கணவன் மனைவியா வாழ ஏலா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸோ படத்திலையும் கதையிலையும் மூழ்கின ஒரு பொம்பளை புள்ள என்றைக்குமே தன் கணவனோட வாழ மாட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கு இந்த லைஃப்ல அந்த பியூட்டிஃபுல்லான பக்கத்துக்கு போக முடியாது. இந்த கரப்டான ரொம்ப மோசமான இந்த கன்செப்டை அவரோட மைண்ட்லேருந்து எடுக்காட்டி, ஸோ அதை எடுக்கிறதுக்குரிய கவுன்சிலிங் செஷன்ஸ் தான் இஸ்லாம். ஸோ இஸ்லாத்துக்குள்ள மாஷா அல்லா திங்கக்கிழமை நாள் கிளாஸஸ் நடக்குது. ரஸ்மி ஷாஹித் அமீனி வர்றாங்க, என்னன்னு சொல்றது செய்கிறாங்க. வந்து தொடர்ந்து அந்த கிளாஸ்களில் பயன்பெறுங்க. 4 விஷயங்கள் காதில் கேளுங்க. அல்லாஹ்வோட குர்ஆன்ட பெருமதி நீங்க புரிந்தீங்கன்னா, நீங்க வேர்ல்ட்ல உங்க பிள்ளைக்கு எத்தனை டிகிரி எடுக்க எத்தனை கோடி கொடுத்தன வல்லாஹி சொல்றேன், வல்லாஹி நான் சொல்றேன், this my experience. இந்த குர்ஆன் ஆயத்தோட பவரும் வேர்த்தும் வேல்யூவும் நீங்க புரிஞ்சுங்க. இதுக்கு வேல்யூ இல்லை, வேர்த் தெரியாது. ஒரு டைம் நான் ஒரு ரீடர், நிறைய வாசிப்பேன். ஸோ சாதாரணமாக நல்லா வாசிப்பேன். மேக்ஸிமம் என்னுடைய ஹாபி வாசிக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு ஒரு 25-20 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் வாசிக்க போக்குள்ள அல்லாஹ் நவுது பில்லாஹி, அல்லாஹ் பாதுகாக்கணும். பட் ஒரு ஃபேக்டை நான் உங்களுக்கு சொல்லணும். அப்போ குர்ஆனோட உள்ள எங்களுக்கு டச்சோட நாங்கள் மற்ற புக்ஸ் ரெடி பண்ண போல குர்ஆன் கொஞ்சம் போர் மாதிரி இருந்துச்சு. என்ன இது, மற்ற புக்ஸில் சில புக்ஸில் அவ்வளோ இதாக இருந்துச்சு. அல்லாஹ் பாதுகாப்பு. அப்போ எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, எங்களுக்கு படிச்ச அந்த உஸ்தாத்மார்களுக்கு சொல்லி தந்தாங்க, குர்ஆனுக்கு ஒருத்தர் மயங்கினார், வேர்ல்டுல மத்தெல்லாம் வேறு. மறுபடியும் தைமியா ஒரு இடத்துல சொன்னாரு, உலகத்துல ஒரு ஜன்னால ஒரு துண்டொன்று ரசிக்கணும், அது குர்ஆனோட அவர் வாழணும். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அல்லது இப்னு தைமியா நினைக்கிற ஒரு தடவை ஒருத்தர் வந்து எனக்கு நிம்மதி வேணும், அல் குர்ஆன், குர்ஆனை ரீட் பண்ணுங்கடா. அதை கேட்கலப்பா, நிறைய நிம்மதி வேணும். அவர் சொன்னார், நிறைய குர்ஆன் ஓது பாப்ப. உண்மையா லைஃப்ல குர்ஆனோட கலந்து அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை தந்தான். அல்லாஹ் அக்பர். வேர்ல்டு உள்ள மற்ற புக்கெல்லாம் ஒரு பாஸ்கெட்டுக்கு போட்டு, இதை நான் பொய்க்கு சொல்லலை, குர்ஆன் ஒரு சைடில் வச்சுங்கடா, அது ஒரு மனுஷனை மயக்கம். ஆனால் அதோட பேசிக் ஸ்ட்ரக்சர் வேறு. அதுக்குள்ள டீப்பாக போய் ரப்பு என்னோட பேசுகிறான் ஃபீல் வந்தா அது வேறு. ப்ளீஸ் அந்த சான்ஸ் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்துருங்க. நீங்கள் படிங்க. வேர்ல்டில் நிறைய நேரங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்குற நீங்கள் அல்லாத கலாமுக்கு கிழமையில ஒரு நாள் உங்கள் ஊரில் பூக்குழி வந்து செய்கிற ஃப்ரீயாக உங்களுக்கு செய்கிற நிகழ்ச்சியில கலந்து கொள்ளலைன்னா யோசிங்க, யோசிங்க. அன்பிக்கினியவர்களே, அல்லாஹ்வோட கலாம காதுல கேட்டிருந்த ஒரே ஒரு தடவை அல்லாஹ் உங்களுக்கு அதுல பரக்கத்து உண்டாக்கினா நீங்க வேற எங்கேயோ பேரு. ரப்பு கல்புல பரக்கத்து உருவாக்குற நாள் தெரியாது.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது அவன் மஜ்லிஸ்ல உட்கார்ந்து, இன்றைக்கு நாங்கள் உலகத்துல நிறைய பிஸி நேரம், நானும் பிஸி, இன்றைக்கு அல்லாஹ்வுக்காக ஒதுக்கி உங்களோட உட்கார்ந்துருக்கேன். இந்த மஜ்லிஸ் முபாரக்கான மஜ்லிஸ், அல்லாஹ் பார்க்கிறான் எங்களை. நிச்சயமா அல்லாஹ்வோட சபையில எங்களுக்கு சொல்லலாம், யாரா எங்க எல்லா வேலையும் விட்டுட்டு வந்தது உனக்கு, உன் திருப்திக்கு. நீ எங்களை பார்த்து சிரிக்கணும், எங்களை அரவணைக்கணும், எங்க எல்லாத்தையும் விட்டுட்டு இன்றைக்கு நாங்க பேசுறது எங்க லைஃபை சேஞ்ச் பண்ண, எங்க ஃபேமிலி லைஃபை சேஞ்ச் பண்ண, அல்லாஹ்வோட மார்க்கத்தில் ரிட்டர்ன் நம்ம நுழைஞ்சி குவாலிட்டியா எங்க லைஃபை சேஞ்ச் பண்ண. ஸோ ரப்புக்கு பிடிச்ச ஒரு பேச்சுவார்த்தை இந்த பூமிக்கு மேல நாங்க இப்ப நடத்திட்டு நிக்கிறோம். அந்த மஜ்லிஸ்கள் கேள்விப்பட்டா தயவு செய்து போகாம இருக்காதீங்க, போங்க, பாருங்க, கேளுங்க. ஒரு விஷயத்தை லாஸ்டா சொல்லி முடிக்கிறேன். நிக்கால கன்செப்ட்ல எவ்வளவோ கன்செப்ட் எல்லாம் விட்டுருங்க. நிக்காவுடைய நாள் என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். இன்றைக்குள்ள இளைஞர்கள் நிக்காக்கு வரப்போக்கில மாப்பிள்ளை இப்படி ஒரு கொண்டையை வெட்டி அப்படி ஒரு வெட்டி அந்த பார்த்தாலேயே பயான் பண்ண தோணாது. ஏனண்டா ஃபர்ஸ்ட்டுக்கு இவருக்கு தீனை சொல்லி கொடுத்துட்டு கல்யாணம் முடிக்கணும், இவர் கல்யாணத்துக்கு சூட்டபிள் இல்லை, அந்த லெவலே அப்படி நிக்குது. அன்பிக்கினியவர்களே, அந்த நாள் என்ன நாள் தெரியுமா? பரக்கத்தான நாள். நிக்காக்கு வந்த உடனே நிக்கா மஜ்லிஸ்ல மாப்பிள்ளை ஒரு விஷயம் சொல்ல போறாரு. என்ன சொல்ல போறாரு தெரியுமா? இன்றைக்கு நான் இந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கிறேன். இவங்க வாப்பா, இதுக்கு சொல்லி நஃபக்கா, நஃபக்கா என்ன தெரியுமா? இவங்க வாப்பா இவவை எப்படி கண்ணு கலங்காம பார்த்தார். ஒரு வாப்பாக்கு தெரியும் தன் பிள்ளைய கொடுக்க போல ரொம்ப திடுக்கிட்ட மனசோட கொடுப்பார். ஏண்டா அவருக்கு என்னென்றாலும் ஓடி வர்ற வாப்பா, ஓடி வர்ற உம்மா. இன்றைக்கு ஒரு ஆம்பளைட்ட கொடுக்க போறோம், யாருன்னு தெரியாத ஒரு ஆம்பளை, கொஞ்சம் தான் அவருக்கு பத்தி கேள்விப்பட்டிருக்கும். அவர் கையில ஒப்படைக்க போல நம்பிக்கையோடு ஒப்படைக்கிறோம். எங்க மொபைல் போன் ஒப்படைக்கல, எங்க லேப்டாப் ஒப்படைக்கல, எங்க வீடு ஒப்படைக்கல, எங்க புள்ளைய ஒப்படைக்கிறோம். இது எனக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒப்படைக்க போல நாங்க ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்போம். வேற எந்த பாவமும் இருக்க மாட்டார், ரொம்ப நல்லா நடப்பார், என் புள்ளை அப்படி வைப்பார். ஏன்னா வாப்பாக்கு தெரியும் புள்ளை எப்ப அழுவா, எப்ப சிரிப்பா, எப்ப நடக்கும் எல்லாம் தெரியும். இவர் புரிஞ்சுக்கொள்ளணும் என்ற ஃபீலிங்ஸை கொடுக்கறதுக்கு அங்க வரப்போக்குள்ள அவர் ஒரு ஒப்பந்தம் பண்றாங்க. பேர் நஃபக்கா, அதான் பையா ஒப்புதா. என்ன ஒப்பந்தம்? அந்த வச்சு அந்த இடத்துல அவர் சொல்லுவார் நஃபக்கா. பாப்பா சொல்லுவாரு, இத்தனை மகர் அந்த இடத்துல நான் என் மகளை உங்களுக்கு தர சம்மதிக்கிறேன். அவர் சொல்ற நானும் சம்மதம் தெரிவிக்கிறேன். என்ன சம்மதம்? இதுக்கு பிறகு நீங்க செலவழிக்காதீங்க, உங்க பிள்ளைக்கு நீங்க செஞ்சதெல்லாம் நான் செய்ய போறேன். அவர் எடுத்துட்டு போறார். வாப்பா செலவழிச்ச அவ்வளவு இன்றைக்கு அவர் பர்ஸ்ல இருந்து உடுப்புல இருந்து சாப்பாடுல இருந்து எல்லாம் அவர் கொடுக்க போறார். இந்த மூமெண்ட்ல அவர் அந்த ஒப்பந்தத்தை முடிச்ச உடனே பாட்டை போட்டு கூத்து போட ஆட்டுங்கன்னு இஸ்லாம் சொல்லல, ஆடுங்கன்னு இஸ்லாம் சொல்லல. எல்லாரும் எழும்புவாங்க மாப்பிள்ளைய பிடிச்சிட்டு. ரசூலுல்லாஹ் ஒரு துவா சொல்லி தந்தாங்க. காலையில எழுப்பினா ஒரு துவா ஓதுவோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅத மா அமாத்தனா வ இலைஹி நுஷூர். நம்ம டாய்லெட்டுக்குள்ள போல அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுதி வல் கபாயிஸ், வெளியே போறப்போல குஃப்ரானக். இன்றைக்கு மாப்பிள்ளையை பிடிச்சி என்ன சொல்ல போறோம் தெரியுமா? பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமா பைனகுமா ஃபில் கைர், அல்லது பாரக்கல்லாஹு லக்குமா, உங்க ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும். என்ன பரக்கத்து? நீங்க எடுத்த உடன்படிக்கை இருக்கிறே, இன்றைக்கு நீங்க ஒரு தைரியம் எடுத்தீங்க, ஒரு மணி சாப்பிட்ட நீங்க இப்ப 2 மணி வாங்க. நீங்க ஒரு சோறு எடுத்தவர் இன்னைக்கு 2 பேர், இவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். நாளைக்கு 3 பேர் ஆவீங்க, நாளைக்கு 4 பேர் ஆவீங்க, 5 பேர் ஆவீங்க. அத்தனைக்கு மாற்றம் உங்களுக்கு வரணும். அவரை கையை பிடிச்சி பாரக்கல்லாஹு லக்குமா, அன்றைக்கு பரக்கத் பொருந்திய நாள், மாப்பிள்ளைக்கு மனைவிக்கு கணவன் மனைவிக்கு பரக்கத், அன்றைக்கு துவா கபூலாயினா கபூல் தான். அதுதான் லைஃப்ல சிரிப்பு. அன்னஹு ஜியாதாண்டாங்க. பரக்காண்டா என்ன? அது ஜியா பற்ற இடமெல்லாம் தொட்டு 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 டெவலப் ஆயிட்டு போகும். இன்றைக்கு சிரிப்பு நாள், எல்லா நாளும் அந்த சிரிப்பு பொங்கிட்டு வரணும்டா. அன்றைக்கு கபூலா, அன்றைக்கு துவா செய்யற மாதிரி நடக்கிறாங்களா, பதுவா செய்யற மாதிரி நடக்கிறாங்களா? என்ன வாழ்க்கை! உன்னதமான குடும்ப வாழ்க்கைக்குள்ள நுழைகிற நேரம் ஆட்டமும் பாட்டும் கூத்தும் மாஷா அல்லாஹ். இஸ்லாம் வலிமாக்கு சும்மா சொல்லல. ரசூலா தஃப் அடிக்க சொல்றாங்க ஒரு வலிமால, என்ன சும்மா வச்சிருக்கீங்க அடிங்கன்றாங்க. தஃப் ஒரு சைடு ஓப்பன் பேர, அது புகார்ல வரக்கூடிய செய்தி என்ன நினைக்கிறேன். உண்மையா அது வலிமா. நிக்கால இந்த துவா அனுமதி இருக்குது, சந்தோஷப்பட பாட்டு படிக்கிறதுக்கு ஹலாலான விஷயத்துல இல்லைன்னு சொல்லு. இஸ்லாம்ல ஒரு கன்செப்ட் இருக்கு, பெண்கள் பெண்களோட சபையில அழகா உடுக்கலாம், ஆண்கள் யாரும் வரல வேட்டர்கள், நீங்க வேண்டிய மாதிரி ட்ரெஸ் பண்ணி பெண்கள் சபையில இருக்கலாம், இதெல்லாம் தடை இல்லை இஸ்லாத்துல. அந்த தடைகள் இல்லாத பகுதி இருக்கு. மிக்ஸ் ஆகுறது தான் பிரச்சனை. நீங்க அவ்வளோ ஹால்லையும் உங்களுக்கு ஃபுல்லி கம்ப்ளீட்லி எந்த ஆம்பளை வர நீங்க மேக்சிமம் உங்களுக்கு அபாயா இது பண்ணிட்டு உங்களுக்கு இருக்கலாம். ஒரு வேட்டர் கூட வரக்கூடாது, மாப்பிள்ளை அங்கிட்டு வர இயலாது. ஏன்னா அங்க அவ்வளோ பெண்கள் இருக்கிறாங்க. சோ யாரு மாப்பிள்ளை அதெல்லாம் வரையில. அப்படி இருந்தா நீங்க ஹிஜாபோட தான் நிக்கணும். எந்த ஒரு ஆண் முன்னாடி உங்களுக்கு அப்படி நிக்கலாம், பெண்கள் சபையில உங்களுக்கு நிக்கலாம். அப்படி இப்படி இஸ்லாம் அனுமதி தந்த ஒரு இடம் இருக்குது. கல்யாணம் உடனே மையத்துடையில சந்தோஷமா சிரிக்கலாம், ஒரு வரையறை இருக்குது. ஆனால் நிக்காவுடைய மஜ்லிஸ், நிக்கா மஜ்லிஸ் நடக்க போகல, அங்க சீதனம், அங்கால ஒரு பாட்டு போகுது, ஒரு சைத்தான் பாட்டு படிக்கிறான், அங்கால டான்ஸ், இங்கால மியூசிக், என்ன துவா! அல்லாஹ்வுடைய அன்றைக்கு பரக்கத்து இல்லாம போச்சுன்ற என்ன அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத். இந்த கன்செப்ட் எல்லாம் விளங்கி நம்ம குடும்பங்களை நாம செஞ்ச பிள்ளைகளுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கேட்டு எங்க பிள்ளைகளுக்குரிய வாழ்க்கையை நம்ம செய்யணும். ஜஸ்ட் இந்த தலைப்புல ஒரு 10% கூட நான் பேசுறேன். ஜஸ்ட் ஒரு போமன் உங்களுக்கு சில விஷயங்களை மேலோட்டம் உங்களுக்கு சொன்னேன். கேள்வி பதிலுக்கு டைம் இருந்தால் கொடுங்கன்னு 6 மணிக்கு நிப்பாட்ட சொன்னாங்க. நான் 6 மணிக்கு நிப்பாட்டலண்டா ஒரு அரைக்குறையாக முடிஞ்சிடும் என்பதற்காக வேண்டி உண்மையாக 6:20 கேள்வி பதிலுக்குரிய நேரம் இல்லை, அசான் சொல்கிற டைம். ஸோ இன்ஷா அல்லாஹ் அன்பான தாய்மார்களே, பெரியவர்களே, படிக்கணும்னு நினைங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கான விஷயங்கள் மௌலைமார்கள் வரப்போக்கில் அவங்கள்ட்ட இது சம்பந்தமாக பாடமே எடுங்கன்னு சொன்னீங்கன்னா ரஸ்மி ஷாஹித் அமீன் குடும்ப உளவியல் என்னை விட பல மடங்கு அவர் அதே தான் பேசக்கூடியவர். அவர்கிட்ட நிறைய உங்களுக்கு தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அவர்கிட்ட உங்களுக்கு படிக்கலாம். அப்படியான அதாவது மூலியமாக வர்றாங்க, அவங்கள்ட்ட படித்து இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் இந்த ஊர் மாறணும். ஒரு வீட்டுல வெளிச்சம் வந்தால் அது பூக்குடையில் எல்லா வீட்டுக்கும் அந்த வெளிச்சம் போகும் இன்ஷா அல்லாஹ். நல்ல முறையில் அப்படியான பரக்கத்தான ஒரு சமுதாயமாக மாறுவதற்கு அல்லாஹ் என்னுடைய பாவத்தை உங்களுடைய பாவங்களை மன்னித்தார்கள் புரிவானாக. இந்த மஜ்லிஸை ஏற்றுக்கொள்வானாக. வாஹர்தான் பேச்சுள்ள பிள்ளைகளை மன்னித்தார்கள் புரிவானாக. வாஹர் அல்ஹம்துலில்லாஹி.